Sidhu, உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சிட்டியா?
இல்லைம்மா.
ஏன்பா கல்யாணத்துக்கு இன்னும் முழுசா ரெண்டு வாரம் கூட இல்ல, நீ இன்னும் பத்திரிக்கை வைக்கலன்னு சொல்ற? முதல்ல போய் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கற வேலையை பாரு. என்னப்பா எதுவுமே பேச மாட்டேங்கிற?
என்னம்மா பேச சொல்றீங்க? மேகா தன்னோட கர்ப்பத்துக்கு நான் தான் காரணம்னு ஊர் முழுக்க சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ நான் எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டுமா எனக்கும் செல்லம்மாவுக்கும் கல்யாணம்னு நான் பத்திரிக்கை வைக்க முடியும்?
மேகா கர்ப்பத்துக்கு நீ காரணம் இல்லையே, அப்புறம் எதுக்கு அவ சொன்னதுக்கு பயந்துகிட்டு நீ சங்கடப்படுற? இங்க பாரு சித்து, மேகா ஒரு முழு ஃப்ராடு, இது எல்லாருக்குமே தெரியும். அவ சொல்றது யாரும் நம்ப மாட்டாங்கடா. நீ தைரியமா போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுப்பா.
மா, பத்திரிக்கை வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைம்மா. என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வேளை என்ன நடந்ததுன்னு என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்றது? எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
நீ தான் தப்பு பண்ணலையேப்பா, அப்புறம் எதுக்கு தயங்குற? மேகா சொல்றதெல்லாம் சுத்த பொய்ன்னு தைரியமா சொல்லு.
அம்மா, தப்பு பண்ணவங்க கூட தைரியமாக இந்த உலகத்தில் வெளியே சுத்த முடியும். ஆனால் தப்பு பண்ணாத என்ன மாதிரி ஆளுங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் எல்லாத்துக்கும் பயந்து ஓடி ஓடி வேண்டியதாக இருக்கு. ஏன்னா சொசைட்டி அந்த மாதிரி இருக்குமா.
இங்க பாரு சித்து, அவன் இப்படி பேசிடுவானோ இவன் இப்படி நினைச்சிருவானோன்னு பயந்து போய் வாழ்றது வாழ்க்கை இல்ல. நம்ம மனசாட்சிக்கு நாம நேர்மையா இருந்தா மட்டும் போதும். நீ எந்த தப்பும் பண்ணலல்ல, நீ எதுக்கு மத்தவங்கள பார்த்து பயப்படணும்? நீ போய் கல்யாண பத்திரிக்கைய வெய். விருப்பம் இருக்கிறவங்க கல்யாணத்துக்கு வரட்டும், வராதவங்கள பத்தி நாம கவலைப்பட வேண்டாம்.
அம்மா, என்னை மன்னிச்சிருங்க. மேகாவோட கர்ப்பத்துக்கு நான் காரணம் இல்லைன்னு தெரிகிற வரைக்கும் என்னால் செல்லம்மா கழுத்தில் தாலி கட்ட முடியாது. அது வரைக்கும் என்னால் யாருக்கும் கல்யாண பத்திரிக்கை கொடுக்க முடியாது.
டேய்
அம்மா,
சித்து,
சாரிம்மா.
சித்து.